இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் ரலியல்லாஹு அவங்களிடத்துல கேட்குறாங்க, ஓ உமரே, உங்களுக்கு ஃபாரூக் என்ற பெயர் வருவதற்கு காரணம் என்ன? அதற்கு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, எனக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஸ்லீமானாங்க, பிறகு நான் முஸ்லீமான அப்படின்னு சொல்லி தன்னுடைய முஸ்லீமான சம்பவத்தை பற்றி பேசிட்டு கடைசியில் அவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்துல கேட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ், நாம் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில் தானே இருக்கிறோம், சத்தியத்தின் மீது தானே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. பெருமானார் சொன்னாங்க, ஆம், எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில் தான் இருக்கிறீர்கள் என்று கூறினாங்க. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்போது நம்ம ஏன் மறைவாக செயல்படணும்? உங்களை சத்திய மார்க்கத்தை கொண்டு அனுப்பி இறைவன் மீது ஆணையாக நாம் வெளிப்படையாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம எடுத்து கூறுவோம், சத்தியத்தை நம்ம பேசுவோம் வெளியில் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களை 2 அணிகளாக திரட்டி ஒரு அணியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மற்றொரு அணியில் ஹம்சாவும் இப்படி 2 அணியாக திரட்டி நடுவில் நபி அவர்களை நிறுத்தினாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி அந்த சமயத்தில் எப்படி அது காட்சி அளித்தது என்று சொன்னால், திருகையிலிருந்து மாவுத்தூள்கள் பறப்பது மாதிரி புழுதிகள் பறந்த அந்த அணி ரொம்பவும் ஒரு வீரத்தோடு இருந்துச்சு. அந்த நிலைமையிலேயே மஸ்ஜிதுக்குள்ளே நுழையிறாங்க. அந்த 2 படைகளும் நபி அவர்களும் மஸ்ஜிதுக்குள்ளே நுழையும் பொழுது அன்னைக்கு குறைஷிகள்லாம் பார்த்து ஒரு மாதிரி கை சேதம், துக்கம் ஏற்பட்டுச்சு. இதனால் வரைக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறைஷிகளின் பக்கம் இருந்தாங்க, காஃபிர்களின் பக்கம் இருந்தாங்க. இன்றைக்கு இஸ்லாத்தின் பக்கம் சென்று இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று பயம் வந்தது அவர்களுக்குள்ள. காபத்துல்லாவினுடைய இந்த வாசலை நெருங்குவதற்கு கூட தயங்கி கொண்டிருந்த முஸ்லிம்கள், இஸ்லாமிய மக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமானதற்கு பிறகு மிக தைரியத்தோட உள்ள நுழைந்தாங்க. இது எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்ச மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அன்னைக்கு குறைஷியினுடைய மக்களுக்கு முன்னாடி மஸ்ஜிதில் 2 அணிகளை திரட்டி சென்றதன் காரணமாகத்தான் அவங்களுக்கு ஃபாரூக் என்ற நேம் என்பது வந்துச்சு, ஃபாரூக் என்ற பெயர் ஏற்பட்டது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஸ்லீமானதற்கு பிறகுதான் எங்களுக்கு ரொம்பவும் ஒரு பலமாக இருந்துச்சு, நாங்கள் எல்லாம் பலமிக்கவர்களாக மாறணும்.